ஹல்லேலூயா. எல்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களா? கர்த்தருக்குள் நம்ம எப்பொழுதும் என்ன இருக்கணும்? சந்தோஷமாக இருக்கணும். வேதம் அப்படி தான் சொல்லுது, சங்கீதக்காரன் அப்படி தான் சொல்லுது. நம்ம எப்பொழுதும் கர்த்தருக்குள்ளே சந்தோஷமாக இருக்கணும். ஒருவேளை இன்னைக்கு உலகத்து மனிதர்கள் போய் ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் வேலை செஞ்சு நிறையா சம்பாதிக்க நினைக்கிறாங்க. ஆனாலும் நம்முடைய ஜீவனை பாதுகாக்கும்படியாக தேவன் நம்மளை இங்கே அழைத்து வந்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக தேவன் நம்மளை முன்குறித்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஒரு அப்படியே கண்ணை மூடி ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடுவோம் இருந்த இடத்துலையே. எங்களை நேசிக்கும் அருமையான சொல்ல தகப்பனே, இந்த வானமும் இந்த பூமியும் ஒரு நாள் அழிந்து போகும், நிச்சயமாக அழிந்து போகும். ஆனாலும் எங்கள் கையில் கொடுத்திருக்கிற இந்த வேத புத்தகத்தின் உள்ள ஒரு எழுத்தாகிலும் அழிந்து போவதில்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இன்னும் நாங்கள் அறிய வேண்டும் அப்பா. அது ரகசியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துங்க. தொடர்ந்து எங்களுக்கு கூட பேசுங்க, இடைப்படுங்க, அடியனை எடுத்து பயன்படுத்துங்க. எல்லாவற்றையும் உங்களுடைய அன்பான கர்த்தத்தை அடிங்க கிறிஸ்துவின் தகப்பனே, ஆமேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதில் நூற்றி அறுபத்தி ரெண்டு வாசிங்க பார்ப்போம்.
மிகுந்த கொள்ளையுடைமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழ்கிறது போல நான் உமது வார்த்தையின் பேரில் மகிழ்கிறேன்.
மிகுந்த கொள்ளை உடைமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழ்ந்து போல நான் உமது வார்த்தையில் பேரில் மகிழ்கிறேன். இந்த வார்த்தையை எடுத்து தியானிக்கும் போது, ஒரு ஒரு வசனத்தை ஒரு அதிகாரத்தை எடுத்து தியானித்து பேசும்போது நமக்கு பாடுகள் அல்லது நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல ஜெபம் பண்ணிட்டு நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபம் பண்ணீங்கன்னா, ஒரு அதிகாரத்தை எடுத்து வாசித்தீங்கன்னா அந்த அதிகாரம் முடியுதுக்குள்ளேயே தேவன் தெளிவாக வெளிப்படுத்திடுவார். ஆனால் நம்ம உண்மையாக உத்தமமாக இருந்து கர்த்தருடைய வேதத்தை எடுத்து படிக்கும் போது நிச்சயமாகவே நம்முடைய பாடுகள் அல்லது நம்முடைய பிரச்சனைகள் அந்த அதிகாரத்தில் ஒரு வசனத்தில் தெளிவாக காட்டி இதிலிருந்து நீ வெளியே வந்துன்னு சொல்லிடுவார். இல்லை இப்படி நீ பேசுன்னு சொல்லிடுவார். அதான் அதாவது மிகுந்த கொள்ளையுடைமையை கண்டுபிடிக்கிறதை காட்டிலும் மகிழ்வது போல தேவனுடைய வார்த்தையை படிக்கும் போது நம்ம மகிழ வேண்டும். அப்படி மகிழ்ச்சியாக இருக்கும் போது அநேக காரியங்களை தேவன் நமக்கு வெளிப்படுத்தி காட்டுவார். ஆமென், அல்லேலூயா. பொய்யை பொய்யை பகைத்து அருவருக்கிறேன், உம்முடைய வேதத்தை நேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம உலக பிரகாரமாக மனுஷன்ட்ட பேசிட்டோம்னா இன்னைக்கு நிறைய பேர் எப்படி பேசுகிறாங்க? பொய்யை தான் பேசுகிறாங்க. உண்மையை பேசுகிறது நூற்றுக்கு ஒரு சிலர் தான். அப்போ என்ன செய்யணும்? பொய்யை பேசுகிற மனுஷனை பார்த்தோம்னா அவன்கிட்ட பகைக்க கூட வேண்டாம், அவனை விட்டு வெளியே வரவா செய்யணும். அவனோடு கூட சேர்ந்து என்ன செஞ்சிட சால்ரை அடிச்சிடக்கூடாது. இன்றைக்கி நிறைய பேர் அப்படி தான். அவன் பொய் பேசுவான், நல்லா செல்வாக்காக இருப்பான், அவன் கூட சேர்ந்து என்ன செய்கிறாங்க?
சால்ரை அடிச்சுட்டு போயிடுறாங்க. ஏன்னு கேட்டால் ஏழையான ஒரு மனுஷன் இருப்பான், அவன் உண்மையை தான் செஞ்சுருப்பான், அவனுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. சப்போர்ட் பண்ணாட்டி பரவாயில்ல, அந்த பொய் பேசுகிற மனுஷனு கூட சேர்ந்து பேசாமல் இருந்துட்டா கூட பரவாயில்ல, அவனுக்கு சேர்ந்து நம்ம பேசக்கூடாது. ஏன்னா வேத சங்கீதக்காரன் சொல்கிறான், பொய்யே பேசிக்கிற மனுஷனை பார்த்து நான் அருவருக்கிறேன் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில் அப்படி தான் இருக்கணுங்க. பொய் பேசுகிற மனுஷனுக்கு என்றைக்கும் சப்போர்ட்டுக்கு போயிடக்கூடாது. ஆமென், அல்லேலூயா. பொய் பேசுகிறவனை பார்த்து நம்ம என்ன செய்யணும்? விலையாகி போகணும். அருவருக்காட்டியும் பரவாயில்ல, விலையாவது போயிடணும். அருவருப்புனா உங்களுக்கு என்னன்னு தெரியும், நம்ம எதை பார்த்து நம்ம அருவருப்புன்னு சொல்லி. அதனால் அப்படியேப்பட்ட ஒரு காரியத்துக்கு நம்ம அடங்கி போயிடக்கூடாது. ஆமென், அல்லேலூயா. உமது நீதி நியாயங்கள் நிமித்தம் ஒரு நாளில் ஏழு தரம் உம்மை துதிக்கிறேன். உம்முடைய நீதி நியாயங்கள் நிமித்தம் ஒரு நாளில் ஏழு தரம் உம்மை துதிக்கிறேன். ஆண்டவர் செய்த நமக்கு நன்மைகளை குறித்து நம்ம ஏழு தரலாட்டி மூன்று வேளையாவது ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்த வேண்டும். அது மட்டும் இல்லை, எப்பொழுதும் நம் ஆண்டவரை துதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். காரணம், ஆண்டவர் நமக்கு அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் அநேக நன்மைகளை செய்யலைன்னா இங்கே வந்து நம்ம நிற்க முடியுமா? நிற்கவே முடியாது. நானும் நிற்க முடியாது. என்றால் நம்முடைய சுபாவங்கள் அப்படிப்பட்டது. நம்முடைய மனிதனுடைய சுபாவங்கள் மிகவும் மோசமானது. ஆனால் ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறனால, ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டதுனால இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. நூற்றி அறுபத்தஞ்சாம் வசனம் சொல்லுது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரில்லை. இன்னைக்கு அருமையாக துதி நேரில் சொன்னாங்க, இடுக்கண் வாசல் நமக்கு வரும்போது தேவன் நம்மளை நேசிக்கிறார். ஆமென், அல்லேலூயா. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்? இடுக்கல் வாசல் வந்தோடனே, ஏன்டா நம்ம மாமிசம் இருக்கு பார்த்தீங்களா, இடுக்கல் வாசல் வந்தோடனே நமக்கு எவ்வளோ கோவம் வருது பார்த்தீங்களா, எவ்வளோ கசப்பு நமக்குள்ள வருது, எவ்வளோ அப்படியே என்ன நான் இவ்வளோ விவசாயம் பண்ணியிருக்கிறேன், இப்படியெல்லாம் நான் செய்கிறேன், ஏன் இதில் எனக்கு குறை? நான் கூட இந்த வாரத்தில் அப்படி தான் நினச்சேன், ஆண்டவரே துன்மார்க்கன் கூட எவ்வளோலாம் நல்லா இருக்கிறாங்க, எவ்வளோ ஆசிரியப்பாங்க, ஆனால் நாங்கள் ஏன் இவ்வளோ பாடுபடுகிறோம் அப்படின்ட்டு. ஆனால் அருமையாக ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார், இடுக்கண் வாசல் வழியாக உன்னை நடத்தி பரலோகத்துக்கு உன்னை நான் கொண்டு போயிருப்போம் அப்படின்னு சொல்லி. அப்போ இடுக்கண் வாசல் வரும்போது நம்ம அதை நினைக்கக்கூடாது அப்படின்னு நான் நல்லா கண்டுக்கிட்டேன். அதனால தான் அந்த இடுக்கண் வாசல் வரும்போது வேதத்தை நம்ம நேசிக்க வேண்டும். அந்த வேதத்தை நேசிக்கும் போது இடர் நமக்கு வராது. இடுக்கண் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது, பாடுகள் வரும்போது தேவனுடைய சமூகத்தில் போய் உட்கார்ந்து ஜெபம் பண்ணிடணும். அது நமக்கு ஒரு பெரிய விடுதலை உண்டு. அதான் ஆண்டவர் நம்மளை கற்றுக் கொடுத்து நடத்திட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு வாரமும் நம்மளை ஆண்டவர் இங்கே ஏன் கொண்டு வர்றாரு தெரியுமா? அப்படியாக வந்து ஆண்டவருடைய அதாவது ஆலயத்தின் வருதலை விட்டு விடாமல் இருந்து இருக்கிறது தான் கர்த்தருக்கு மிகவும் பெரிய. ஏன்னு கேட்டால் இங்கே வந்து நம்முடைய பிரச்சனைகள்லாம் ஆண்டவர் நமக்கு மாற்றி தந்துடுவார். அதனால் ஒவ்வொரு வாரமும் ஆலயத்துக்கு வந்து தேவனுடைய வார்த்தையை இறுக பிடிச்சு வாழ்ந்து மகிமையாய் வாழ்ந்து தேவனுடைய ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் இந்த வேதத்தை தியானத்தை கொடுக்கும்படியாக ஆண்டவர் அடியனை பயன்படுத்துக்காக கர்த்தர் கோடான கொடுத்து தோத்துறோம். நன்றி. ஆமென், அல்லேலூயா.